வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம்.
வெளிச்சத்திற்கு வாங்க சார், எப்படி இருக்கீங்க என்று நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பவர்களை கேட்டு நலம் விசாரிப்பது அந்த காலம். இந்த காலத்திலும் இது போன்ற குசலம் விசாரித்தல் இருக்கிறது. ஆனால் அது இப்படி இல்லை. என்ன சார், சர்க்கரை எவ்வளவு இருக்கு என்று கேட்கும் பழக்கம் நடைமுறைக்கு வந்துவிட்டது. அவர்களுக்கு நம்மை விட சர்க்கரை மீது அக்கறை என்பது போல உங்களுக்கு தெரியலாம் என்றாலும் அன்புக்குரியவராக இருந்தால் இப்படித்தான் அன்பை பகிர்ந்து கொள்வார்கள். அறிவியல் வளர்ந்தது போல மருத்துவமும் வளர்ந்து தான் இருக்கு, நோய்களும் அதைவிட வளர்ந்து தான் இருக்கு. தொட்டால் கிருமி ஒட்டிக்கொள்ளும் என்ற பயமும் இன்றைய நாளில் இல்லாமல் இல்லை. சரி, சோதிடத்தில் மருத்துவ சோதிடம் என சொல்வது போல ஜாதகத்தை பார்த்து நோய் பற்றி சொல்ல முடியுமா? அந்த நோய் எப்படி வந்தது அல்லது எப்போது தீரும் என்று சொல்ல முடியுமா என்று கேட்க வரும் உங்கள் எண்ணம் புரிகிறது. அதை சொல்வதற்கு தான் இந்த வார பதிவு. மருத்துவத்தை பொறுத்தவரையில் ஒரு குறிப்பிட்ட துறையில் உள்ள மருத்துவர்கள் அது பற்றி மட்டும் படிப்பார்கள். உதாரணமாக கண் மருத்துவர் ஓப்தோலோமோகி பற்றியும், சிறுநீரக மருத்துவர் நெஃப்ரோலஜி பற்றியும், கார்டியோலஜி பற்றி இதய நோய் மருத்துவரும் என வரிசையாக நிறைய சொல்லலாம். ஆனால் ஒரு மருத்துவ சோதிடத்தை கையில் தொட்டுவிட்டால் எல்லா துறையில் உள்ள மருத்துவ குறிப்புகளின் அடிப்படைகளையும் சொல்ல தெரிந்து இருக்க வேண்டும். இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்றால் மருத்துவத்துறையில் பயன்படுத்தும் சில அடிப்படை கலை சொற்களை கூட தெரிந்து இருக்க வேண்டும். உதாரணமாக membrane, epithelium, oedema, inflammation, mucus என நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம். என்னென்னமோ சொல்றீங்க, ஒன்னும் புரியவில்லை என்று சொல்லாதீர்கள். நாம் தெரிந்து வைத்து இருப்பதை விட நமக்கு தெரியாதது நிறையா இருக்கு. இதை புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்தில் திருக்குறள் விளக்கமாகவே சொல்லும். நோய்க்கான காரணத்தையும் அதற்கான மருந்துகளையும் தெரிந்து இருக்கும் ஒரு மருத்துவருக்கு அடிப்படையில் சோதிடம் தெரிந்து இருக்க வேண்டும் என்பது தான் நமது குறிப்பும் எண்ணமும். இது இன்றைய சூழலில் சாத்தியமில்லை என்றாலும் சோதிடம் தெரிந்த மருத்துவர்களும் இருக்க தான் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் மருத்துவத்தில் சோதிடத்தை பொருத்தி பார்க்கிறார்களா என்பது கேள்விக்குரியது தான். இன்றைய நாளில் மருத்துவ சோதிட குறிப்புகளை சொல்பவர்கள் நோய் உள்ள இடத்தை சுட்டி காட்டுவார்கள், அவ்வளவு தான். உதாரணமாக கண் நோய் என்று சொல்லி விடுவார்கள். Glaucoma, squint, retina, myopia, colour blindness என கண் மருத்துவத்திலே பல நோய்கள் இருக்கின்றன.
நம்முடைய மக்களுக்கு பல நோய்கள் இருப்பதே தெரிவதில்லை. அப்புறம் எப்படி அதன் பெயர் தெரியும் என்றால் ஆச்சரியமான விஷயம்தான். அதில் ஒன்று தான் பர்கின்சன் என்ற நோய். அட இது என்னங்க ஐயா, கொரோனா ஒமிக்ரான் என்பது போல என்னவோ சொல்றீங்களே என்று கேட்காதீர்கள். கொரோனா என்பது புயலுக்கு பேர் வைப்பது போல வைரஸ் கிருமிகளுக்கு வைக்கப்பட்ட பெயர். அது நோய் அல்ல. பர்கின்சன் என்பது நோயின் பெயர். இது வயதானவர்களுக்கு வரும் நடுக்கம் தான். இப்படி சொல்லிக் கொண்டே போனால் ஒரு வாரம் இரண்டு பக்கம் போதாது. எனினும் சில அடிப்படை சோதிட குறிப்புகளை சொல்கிறேன், சரியாக உள்ளதா சொல்லுங்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல் என வள்ளுவம் சொல்வதை அப்படியே சோதிடத்தில் பொருத்தி பார்த்தால் நமக்கு சுலபமாக விளங்கும். நோய்க்கு பார்க்க வேண்டிய கிரகம் எது தெரியுமோ? சனி தான். நோயற்ற வாழ்வு வேண்டுமே என்று தான் சனியை பார்த்து பயப்படுகிறார்களா என்று கேட்காதீர்கள். அதற்கு வேறு காரணம் உள்ளது. அதை வாய்ப்பு கிடைக்கும் போது இன்னொரு சந்தர்ப்பத்தில் சிந்திக்கலாம். நோயின் தன்மையினை அறிவதற்கு நரம்புக்கு காரகம் வகிக்கும் கேது. நரம்புகள் தான் மற்ற உறுப்புகளுக்கு இரத்தத்தை கொண்டு செல்கிறது என்பது உங்களுக்கு தெரிந்து இருக்கும். நோய்க்கான காரணத்தை சொல்ல செவ்வாய், உணவு தான் நோய்க்கான காரணத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால் தான் உணவை அரைத்து தரும் பல் கூட செவ்வாய். நோய் குணமாகும் நிலையை அறிய குரு, சுக்கிரன் மற்றும் புதன் இருக்கும் அமைப்புகள். நோய் அதிகரிக்குமா அல்லது குறையுமா என்று பார்க்க ஒளிக்கிரகமான சூரியன், சந்திரன் என ஒரு சுற்று வலம் வந்தால்தான் மருத்துவ சோதிடத்தை தொட்டு பார்க்க முடியும். திருக்குறள் சொல்வதை அப்படியே ஒப்பிட்டு நோக்கினால் மருத்துவ சோதிடம் சுலபமாக விளங்கும். ஒரு நோய்க்கு ஒரு மருந்து என ஆங்கில மருத்துவத்தில் இருக்கும். ஆனால் தமிழ் மருத்துவத்தில் ஒரு நோயாளிக்கு ஒரு மருந்து என இருக்கும். பாருங்களேன், கண் எல்லோருக்கும் இருக்கு, ஆனால் அதன் அமைப்பு ஒரே மாதிரியாகவா இருக்கிறது? கண் மட்டுமல்ல, காது மூக்கு என நிறைய சொல்லலாம். இதை விளக்கி சொல்ல அங்க வித்யா எனும் சாஸ்திரத்திற்கு போக வேண்டும் இல்லையா என்பதை புரிந்து கொண்டால் சொல்ல வரும் விஷயம் தெளிவாக விளங்கும். அப்பாடி, இதிலே இவ்வளவு விஷயம் இருக்குதான்னு யோசிக்காதீங்க. அதனால் தான் உடல் நோய்க்கு மருந்து தரும் மருத்துவரை போல உடலுக்கும் பரிகாரமும் உள்ளத்திற்கும் இதமான ஆலோசனையும் சேர்த்து ஆற்றுப்படுத்தும் சோதிடரும் மதிக்கத்தக்கவர். அவருக்கு புஷ்டியாக தட்சணை கொடுத்து கௌரவிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குணரோக சத்ருஸ்தானம் என்று சோதிடத்தில் ஆறாம் இடத்தை வைத்து கடன், நோய், எதிரி என்று பொதுப்படையாக சொல்லுவது வழக்கம். ஆனால் இந்த ஆறாம் பாவகத்தின் அடிப்படை தன்மையை ஆய்ந்து சொல்கிற போதே ஜோதிடரின் ஞானத்தின் தெளிவு வெளிப்படும். கேட்பவருக்கும் நம்பிக்கை ஏற்படும். அதனால் தான் ஆறாம் பாவகத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வது சிரமம் என்று சொல்லுவார்கள். சோதிட வகுப்பில் கூட இதை மேலோட்டமாக சொல்லிவிட்டு ஸ்கிப் செய்து விடுவார்கள். ஆறாம் பாவகம் என்பது லக்கினத்தில் இருந்து வல சுற்றாக எண்ணி வரும் ஆறாவது கட்டம் என்பது சொல்லாமலே பலருக்கு தெரிந்து இருக்கும்.
ஆறாம் பாவகம், அந்த பாவகாதிபதி, அவர் அமர்ந்த வீடு, பாவகத்தில் அமர்ந்த கிரகம், அவருடன் பாவகாதிபதிக்கு உள்ள நட்பு, இந்த பாவகத்தை பார்க்கும் கிரகம் என்று ஒரு குட்டி பட்டியலை மனதில் ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு நோய் தரும் கிரக நிலை, அவை இருக்கும் இடம், அதற்கான காரணம், அது தீரும் நிலை, நடைபெறும் தசா புத்தி என இன்னொரு பட்டியலை மறுபக்கம் வைத்துக்கொண்டு இரண்டையும் இணைத்து பார்த்து பலன் சொல்ல பழக வேண்டும். அப்போ ஆறாம் பாவகம் மட்டும் பார்த்தால் போதுமா என்று கேட்காதீர்கள். இத்துடன் 2, 4, 8, 11, 12 ஆகிய இடங்களையும் பார்க்க வேண்டும். அதற்கான காரணத்தை இன்னொரு வாய்ப்பில் சிந்திப்போம். இவை எல்லாம் சோதிட அடிப்படையில் சொல்லப்பட்ட மருத்துவ சிந்தனைகள் தான். அதனால் ஐயர் சொல்லிவிட்டார், இனி மருத்துவம் வேண்டாம் சோதிடம் போதும் என்று நினைத்து விடாதீர்கள். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் நலத்தின் மீது எங்களுக்கும் அக்கறை உண்டு. நலம் வாழ என்னாலும் வாழ்த்துக்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். விசு அய்யர்.
அன்பு நேயர்களே, உங்களுக்கு விருப்பமான நிகழ்ச்சிகள் சானல் ஜியில் தினம் ஒளிபரப்பாகிக் கொண்டு இருக்கிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.